இந்த வருஷம் ஆடி வெள்ளி ரொம்பவே விசேஷமாக வந்திருக்கு. ஆடி நாலாவது வெள்ளி வரலட்சுமி நோன்பு பௌர்ணமியுமே சேர்ந்து வந்திருக்கு. எப்போதுமே இந்த மாதிரி இருக்காது. ஒன்று வரலட்சுமி நோன்பு வெள்ளி ஆடி வெள்ளியும் வரும். இந்த தடவை நிறைஞ்ச பௌர்ணமியுமே நமக்கு வந்திருக்கு. ரொம்பவே விசேஷமான நாள். இன்றைக்கி நம்ம தெருவில் இருக்க சிவசக்தி அம் காளியம்மன் கோயிலில் தான் வந்து விளக்கு பூஜையெல்லாம் நடந்தது. அம்மன் ரொம்பவே அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வீட்டில் ஆடி வெள்ளி வீட்டில் எப்போதுமே இந்த மாதிரி சாமி கும்பிட்றது. ஃபஸ்ட்டு வாரம் எப்போதுமே சாமி கும்பிட்டுருவோம். இந்த வாரம் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியில்லாததுனால ஃபஸ்ட்டு வாரம் சாமி கும்பிடல. எப்போதுமே புடவை எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வளையல் நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்ம சாமி கும்பிடலாம். இதை தான் வைக்கணும், இதை தான் வைக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அம்மனுக்கு இந்த மாதிரி காலையில் தான் எல்லாமே அலங்காரம்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் வந்து அஞ்சரை மணிக்கிட்ட எங்கள் கோயிலில் விளக்கு பூஜை ஆரம்பிச்சிருந்தாங்க.
கைமனை எடுத்துட்டு அப்படியே பிள்ளையாருக்கு அந்த தூபத்தை காட்டுங்க.
அப்போ தான் போயிருந்தோம்.
ஓம் தசாங்கரம் தூபம் பகல் மனோகரம் ஆகேயம் சர்வ தேவானாம் தூபோயம் பிரதிக்ததாம்.
போயிட்டு நல்லபடியாக அங்கே விளக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
உங்க பக்கத்துல தண்ணி வச்சிருப்பாங்க பிள்ளையாருக்கு நீர் மாத்துறதுக்கு. அந்த தண்ணியை எடுத்து அந்த கதை வெத்தலை பாக்கு தேங்காவை மூணு வாட்டி நீர் மாத்துங்க. பூர்வ இங்குவஜாய ஸ்வாஹா, அவிட்டவர பிரசாதாய ஸ்வாஹா, நாளி பேரகண்டத்வே கடலி பலதாம்புலாதிகம் நிவேதயாமி. ரெண்டு ரெண்டு கற்பூரம் ஏத்திங்கம்மா எல்லாரும். ஆதிபூஜ்யாய தேவாய தந்த மோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மங்களம் கணநாதாய மங்களம் ஹரபூர்ணமே மங்களம் விக்னராஜாய விக்னராஜாய மங்களம். நமோ ராதபதே நமோ கணபதே நமோ பிரபுதே நமஸ்தே ஸ்லம்போதராய ஏகதந்தாய விக்னநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. கம் கணேசாய வித்மஹே கஜமுகாய தீமஹி தன்னோ கணபதி பிரச்சோதயாத். மகாகணபதே நமோ நமः. ஏகமுகதீபம் தரிசயாமி. அப்படியே அந்த கற்பூரத்திட்ட ஓரமா வச்சிருங்கம்மா.
மணி அடிக்கல, மணி அடிக்கல.
அப்படியே விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கரஸ்தகதலை சூத பனசோபித மோதகம் பாலசூரிய பிரவாகாரம் வந்தே பாலகணாதிபம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலமேற்றேந்தி மகந்தனை நியாய குழந்தினை என் சிந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. அப்படியே சொல்லக்கூடிய மந்திரத்தை வாங்கி திருப்பி சொன்னோம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதாம் மகாகணபதியே நமோ நமஹ. மகாகணபதியே நமோ நமஹ. நானா பரிமள புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. அநேக கோடி பிரார்த்தன பிரதட்சண நமஸ்கார சோஸ்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அப்படியே பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அம்பால பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க விளக்குல இருக்கிற அஞ்சு முகத்தையும் ஏத்திக்க வேண்டியது. அஞ்சு முகத்தையும் இப்ப ஏத்திக்கலாம்.
எடுத்துக்குவாங்க.
கிளம்பிட்டீங்களா?
சரிங்க.
கிளம்பிட்டீங்களா?
சரிங்க.
கிளம்பிட்டீங்களா?
அது.
புடவை பார்த்து.